இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான திமுக முப்பெரும் விழா கரூர் மாவட்டத்தில் இன்று நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை முன்னாள் அமைச்சரும் திமுக கரூர் மாவட்ட செயலாளருமான செந்தில் பாலாஜி முன்னின்று மேற்கொண்டார். முப்பெரும் விழா ஒருங்கிணைப்பாளரான செந்தில் பாலாஜி பேசுகையில், திராவிட சூரியனான முதல்வர் கழகத் தலைவரை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களின் வியோகம் என்னவென்று தெரியாமல் எதிரிகள் விழிபிதுங்கி நிற்கிறார்கள். உங்களுக்கு என்றும் நன்றி கூறியவனாகவும் நன்றி மாறாதவனாகவும் இருப்பேன். புன்னகையால் அரவணைக்கும், புன்னகையால் எதிரிகளை ஓட ஓட விரட்டும் இளைய சூரியனை வரவேற்கிறோம். அனைத்து நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல் வெற்றி கணக்கை இங்கிருந்தே தொடங்குவோம். எதிரிகள் யாராக இருந்தாலும், எந்த வடிவில் வந்தாலும், எத்தனை பேராக வந்தாலும் வெற்றி நமக்குத்தான். நாம் தான் ஜெயிக்கிறோம், நாம மட்டும்தான் ஜெயிக்கிறோம், வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு என செந்தில் பாலாஜி பேசினார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் Dravida model two point O அமைக்கப் போகும் திராவிட சுடரே, உங்களின் வியூகம் என்னவென்று தெரியாமல் எதிரிகள் விழிபிதுங்கி ஓய்வறியாத சூரியனாக தமிழ்நாட்டின் வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஆளுமையாகி தன் சாதனைகளால் சுடர்விடும் சூரியனே, புன்னகையால் எங்களை அரவணைக்கும் சின்னவரே, அதே புன்னகையால் எதிரிகளை ஓட ஓட விரட்டும் இளைய சூரியனே,
பின்றால நிறைய போடுறான்டா.
உங்களுக்கு என்றும் நன்றிக்குரியவனாக இருப்பேன்.
ரொம்ப முக்கியம்.
நன்றி மறவாது உங்களை வரவேற்பதில் இந்த மண் பெருமை கொள்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவின் வெற்றி கணக்கை இங்கிருந்தே தொடங்குவோம் என்ற உறுதியை சொல்லி, எதிரிகள் யாராக இருந்தாலும், எந்த வடிவில் வந்தாலும், எத்தனை பேராக வந்தாலும் உறுதியாக சொல்கின்றேன், நாம தான் ஜெயிக்கிறோம், நம்ம மட்டும்தான் ஜெயிக்கிறோம்.
இது அது இல்ல.
இதுதான், இது மட்டும்தான்.
நாம தான் ஜெயிக்கிறோம், நம்ம மட்டும்தான் ஜெயிக்கிறோம். வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.